Saudi Arabia பல தசாப்தங்களா கடைபிடித்து வரும் பழமையான கஃப்லா சிஸ்டம் அப்படிங்கிறத ரத்து செஞ்சிருக்கு. இந்த கஃப்லா சிஸ்டம் அப்படின்னா என்ன? பல தசாப்தங்களா கஃப்லா அமைப்பு வெளிநாட்டு தொழிலாளர்களின் குடியிருப்பு மற்றும் வேலை வாய்ப்பை அவர்களின் சவுதி முதலாளியோட இணைத்தது. இந்த ஏற்பாட்டின் கீழ் தொழிலாளர்கள் தங்கள் ஸ்பான்சரின் ஒப்புதல் இல்லாம வேலைகளை மாற்றவோ, வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யவோ, இல்ல தங்கள் குடியிருப்பு அனுமதிகளை புதுப்பிக்கவோ முடியாது. இது தொழிலாளர்களோட சுரண்டல், துஷ்பிரயோகம் இது எல்லாத்துக்குமே வழிவகுத்துச்சு. அதனால மனித உரிமைகள் குழு இதை தொடர்ந்து கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே வந்தாங்க. ஏன்னா முதலாளிகள் சம்பளம் அல்லது பாஸ்போர்ட்களை நிறுத்தி வைத்தால் ஊழியர்களுக்கு சட்டப்பூர்வ உதவி கம்மியாக தான் கிடைச்சிட்டும் இருந்தது. அதுக்காகவே இப்போ சில சீர்திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, தங்கள் ஒப்பந்தத்தை முடித்த பிறகு அல்லது உரிய அறிவிப்பை வழங்கிய பிறகு முதலாளியின் ஒப்புதல் இல்லாம வேலையை மாத்தலாம். தங்கள் ஸ்பான்சரின் வெளியேறும் அல்லது மறுநுழைவு அனுமதி தேவையில்லாமல் சுதந்திரமா வெளிநாடுகளுக்கும் பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. சவுதி அரேபியால கிட்டத்தட்ட 1.34 கோடி வெளிநாட்டு தொழிலாளர்கள் வசிக்கிறாங்க. இது அதன் மக்கள் தொகையில் 42%. பெரும்பாலானவங்க இந்தியா, பங்களாதேஷ், நேபாள், பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க. இவங்க கட்டுமானம், வீட்டு வேலை, பிற முக்கிய துறைகள்ல வேலை பண்றாங்க. நாட்டில் வசிக்கும் 2.5 மில்லியன் இந்தியர்களுக்கு சீர்திருத்தம் நிறைய வகையில ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதுல முக்கியமானது என்னன்னா, அவங்களுக்கு நிறைய ஃப்ரீடமை கொடுக்கும். வேண்ட வேலையை அவங்களால செய்ய முடியும். எக்ஸிட் விசாக்கள் மற்றும் இடமாற்றங்கள் மீது முதலாளியோட கட்டுப்பாடு குறையறனால பாஸ்போர்ட் பறிமுதல் அல்லது செலுத்தப்படாத ஊதியங்கள் குறையும். நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கும். இந்த சீர்திருத்தங்கள் தொழிலாளர்களுக்கு உண்மையான மாற்றத்தை வழங்குவதை உறுதி செய்வதற்கு பயனுள்ள அமலாக்கம் மற்றும் வெளிப்படையான டிஜிட்டல் அமைப்புகள் மிக முக்கியமானவை அப்படின்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.